திமுகவுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு, இனி யாராலையும் திமுகவை வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? திமுகவுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
நயினார் நாகேந்திரனை வந்து முன்னாள் ஏடிஎம்கேல இருந்தவர், இப்போ பிஜேபிக்கு வந்திருக்காரு. அந்த கருத்துக்கு வந்து உடன்படுறாரு. ஆனால் டிஎம்கே வந்து பழம்பெரும் கட்சி, எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டை ஒரு 30 வருஷம் ஆண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கலைஞரை விட, முத்தமிழ் அறிஞர் கலைஞரை விட இன்றைக்கி மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து தரமான சம்பவங்கள் நிறைய விஷயங்கள் செய்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு அவங்க செய்யக்கூடிய திட்டங்களை பார்த்தா இன்றைக்கி பிஜேபியே பயந்து போகிற அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறதே வந்து ஒரு காமெடியான விஷயமா இருக்குன்னா பொதுமக்களாகவும் நாங்களும் அப்படி தான் பார்க்குறோம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன் கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் நிறைய திட்டங்கள் நிறைய நடக்குது, நல்ல திட்டங்கள். அதை சதி செய்யறதுக்காக இன்னைக்கு நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் இறக்கி நிறைய வந்து தப்பு தப்பான விஷயங்களை பரப்புறதுக்குன்னு பெரிய கூட்டமே இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு திமுக வந்து கரெக்டான முறையில் பிஜேபி அணுகுனா டிஎம்கே மாபெரும் வெற்றி பெறும் என்பதை நான் இந்த தருணத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
நயினார் நாகேந்திரன் வந்து திமுக வந்து கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றாரா? நல்லா அவர் சொல்கிறது கரெக்டு தான். கவுண்டிங் திருப்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திமுக வர்றதுக்காக அவர் சொல்கிறார் இருக்குது. அவங்க தான் பாதையை அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்களாங்க. திமுக மீண்டு வர்றது தானே அவங்களே பாதையை அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. சந்தோஷமான விஷயம் தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவர் சொல்கிறது கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு. கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்லி திருப்பி வந்து கவுண்டிங் திமுக ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காரு அவர். சொல்லுங்க.
திமுகவுக்கு அழிவு காலம் வந்துருச்சு, இனி யாராலும் காப்பாற்ற முடியாதுன்றாரு.
எல்லா மனுஷனும் ஒரு நாளைக்கு சாவரவன் தான். எவனும் சாவாதவெல்லாம் எவனும் கிடையாது. உலகத்தில் 100 வருஷம் 200 வருஷம்லாம் எவனும் வாழ கிடையாது. அதுபோல் ஒரு கட்சி போனால் ஒரு கட்சி வரும். அது இப்போ இருக்க சூழ்நிலைக்கு திமுக விட்டு, தமிழ்நாட்டில் திமுக விட்டால் வேறு எந்த கட்சி வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது.
திமுக இப்போ எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரனுக்கு மட்டும் கிடையாது. எதிர்கட்சிக்காரங்க எடப்பாடி அதான் சொல்லியிருக்காரு, விஜய் கூட சொல்லியிருக்காரு. விஜய் கூட நேற்று மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காரு, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கெல்லாம் காட்டாது பாப்பா அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அவங்கவுங்க கொள்கை அது. அதனால் வந்துக்கிட்டு ஆனால் இவங்க கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து இவங்க தான் வரோன்னு சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. அது நெருக்கத்தில் தான் தெரியும்.
அதாவது வந்து நயினார் நாகேந்திரன் பேச செய்வார். பிஜேபியில் உள்ள யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நமக்கு இங்கே செல்வாக்கு இல்லாத ஒரு நம்ம ஒரு சும்மா ஒரு ஓட்ட விழுந்த ஓட முடியும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் பேசுகிறாருன்னா அவர் அதிமுக இருந்து போனவர். அவர் அதிமுக விசுவாசியாக தான் அங்கே இருக்கிறாரே தவிர பிஜேபி தலைவராக இல்லை. அதில் அவர் கவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உண்மைதான். யாரு கவுண்ட், அவர் தலைமை பதவி கவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதான் உண்மை. நிறையா வந்து மரம் வந்து பழத்து இருந்தால் பழம் இருக்க மரத்துக்கு தான் பறவைகள் வரும். அந்த மாதிரி திமுக வந்து அடுத்து வரப்போகிற திமுகங்கிறது அவங்களுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும் கூட்டணி சார்பில். அதனால திமுகவை டார்கெட் பண்ணாதான் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியும். எந்த கட்சி ஆளுங்கட்சியோ அந்த கட்சியை டார்கெட் பண்ணாதான் அரசியல் பண்ண முடியும். அதனால இவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அன்புமணி ராமதாஸ் சொல்லுவார், திமுக கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். அவங்க அப்பா அம்மாவுக்குள்ளே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகி பெரிய விரிசலாக நிற்கிது. ஒரு நாளைக்கு அவங்க சொந்தத்துக்குள்ளே கிடைக்குது. அதெல்லாம் அவங்க பார்க்கல. திமுக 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 என்ன ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. இன்னைக்கு நேற்று உருவானதில்லை. இந்திரா காந்தியாலே ஒன்றும் பண்ண முடியலை, மிஸ் ஆகலைங்கிற. இப்போ என்ன பண்ண போகிறாங்க இதில்? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். விஜய் ஒன்று சொன்னார், வீட்டுக்கு ஒரு வீடு தருவேன், ஒரு பைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு என்ன சொன்னார் இந்த பாய்? 1000 ரூபாய் வாங்குறவன் சோம்பேறி, வாங்குற பொம்பளைங்க வாங்காதீங்க, இலவச பஸ்ஸு போகாதீங்கன்றாரு. இன்னைக்கு ஏன் இவர் இப்படி சொல்றாரு?
ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள வந்து பிஜேபிக்கு தான் கவுண்டன் ஸ்டார்ட்டாக இருக்குது. ரெண்டாவது ஏடிஎம்கேக்கு, மூணாவது பாட்டாளி மக்கள் கட்சி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பலகீனமான நிலைமையில இருக்காங்க. பிஜேபி ஒரு மதம் சார்ந்த அரசியல் கட்சி என்பது நாடறிந்த உண்மை. ஏடிஎம்கேல வந்து வலுவான தலைவர்கள் இல்லை. எடப்பாடிக்கு தலைமைத்துவம் இருக்கா அப்படின்னு கேட்டால் என்ன மாதிரி சாமானியன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தோம்னா அவர் மகன் அவருன்னு பிரிஞ்சு கிடக்கனால அவங்களோட ஸ்ட்ரென்த்து போயிட்டு இன்னைக்கு தேமுதிக அதோட நிலை இல்லை. விஜய் புதுசாக வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் முதல்ல அவரை நம்பணும். நம்புறதுக்கே என்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் அவரை பற்றி யோசிக்கிறதுக்கே ஒரு 5 வருஷம் ஆகும். அதுக்கு பிறகு தான் அவருக்கு ஓட்டு போடலாமா போட வேணாமான்னு ஒரு நிலை வரும். அந்த லெவலில் இருக்கும்போது டிஎம்கே வந்து எல்லா மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் ஒரு பொருந்திய ஒரு சிறுபான்மையருக்கு பாதுகாப்பாகவும், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும், இந்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியரை விட கிறிஸ்தவர்களை விட அவங்களுக்கு குடமுழுக்கு அதிகமாக செஞ்சு இன்னைக்கு இந்துக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாவலாக இன்னைக்கு டிஎம்கே இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு காலமும் பிஜேபியால் உடைக்கவே முடியாது. அதுக்கு உண்டான எந்த முயற்சி அவங்க செஞ்சாலும் தமிழ்நாட்டை எடுபடாது.
நான் எதுவுமே சொல்ல மாட்டேங்க. மக்கள் பிரச்சனையில் வந்து எல்லாமே இருக்கணுங்க. இந்த பிஜேபின்றது, திமுகன்றது, ஏதிமுக, ஏடிமுக, இப்போ ஆரம்பித்த விஜய் கட்சி வரைக்கும் மக்கள் பிரச்சனையை பேச சொல்லுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, யாராக இருந்தாலும் மக்கள் பிரச்சனையை பேச சொல்லுங்க. நான் வந்து அவரை அழிச்சிருவேன், என்ன வந்து இவரை அழிச்சிருவேன், அதெல்லாம் பேச்சு கிடையாது. அவர் கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இவர் கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகல, அதெல்லாம் கிடையாதுங்க. மக்கள் பிரச்சனையை இவங்க யார் பேசுறது? இவனுக்கு கட்சி தலைவராக இருக்காங்களா? யார் வந்து மக்கள் பிரச்சனையை பேசுறது? அதுதான் மெயின். மக்கள் பிரச்சனையை பேசுறது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை. யார்? விஜய் என்னத்தை பேசுகிறாரு மக்கள் பிரச்சனையை?
திமுக எதுவுமே செய்யல.
ஆமாம், திமுக தான் பேசுவார். அவரோட கவுண்டிங் என்னன்னா திமுக மட்டும் தான் பேசுவார், வேறு யாரையும் பேச மாட்டார். மத்திய அரசாங்கத்தை பேச மாட்டார், யாரையும் பேச மாட்டார். மத்திய அரசாங்கம் நிதி தர மாதிரி படிக்கிறதுக்கு நிதி தரல, அதை பற்றிலாம் இவர் பேச மாட்டார். அவர் பேசுறது யாரை பற்றி பேசுறாருனாக்கா திமுக பற்றியும் பேசுவார். அவர் திமுக மட்டும் தான் தெரியும்.
கட்சியே வராத போயிருந்தா சொல்ல முடியாது, கவுண்டன் கிடையாதுல்ல, அது எப்படி சாத்தியப்படும்? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா அது இருக்கப்பட்ட ஆட்சி தான் சொல்ல முடியும். எதிரி இது அந்த இதை வந்து அது சொல்ல முடியாது. அதுக்காக கட்சி வந்து அது இல்லாமல் போகலாம் சொல்ல முடியாது. சீமான் பேசிக்கொண்டு தான் இருப்பார். அவர் இப்போ தான் வந்திருக்காரு விஜய், அவர் கருத்தை சொல்ல தான் செய்வாங்க. இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார். இப்போ டக்குன்னு வந்துட்டு கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகினா கூட இவர் வர வாய்ப்பு இருக்குது எடப்பாடி. ஏன்னா எல்லாமே அந்த டைமில் வந்து ஒன்று கூடதான் கூட சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கருத்தை நம்ம வந்து இப்போ கவுண்டவுன் சொல்ல முடியாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதான் நான் சொல்கிறேன். அந்த கவுண்டவுன் சார்ஜ் வந்து எப்போ என்ன இதுனாக்கா அந்த நெருக்கத்தில் ஒரு 4-5 மந்த்து வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் சொல்கிற மாதிரினாக்கா கவுண்டர் வந்து இப்போ வந்து எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் கிடையாது. ஆனால் வந்துக்கிட்டு இந்த வாட்டி எலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும், பயங்கர டஃப்பாக இருக்கும். விஜயெல்லாம் வந்திருக்கனால எல்லாம் மும்முனை போட்டி மாதிரி இதாயிரும்.
திமுகவை தேர்தல் காலத்தில் சந்தி உனக்கு தைரியம் இருந்தால் தனிப்பட்ட முறையில் நிரூபி உன் பலத்தை. அதை விட்டுட்டு திமுக கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கன்னியாகுமரியில் கத்திடக்கூடாது. நெல்லை மாவட்டத்துலேருந்து வெளியே வாங்கிட்டு வா, டெல்லிக்கு ஓடி போயிருக்கேன், அங்கேருந்து அதெல்லாம் கத்தக்கூடாது. அமித்ஷா சொல்கிறான் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்கிறேன், நீ எதுக்கு விஜய் போட்டு நான் கெஞ்சிற? கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வா எடப்பாடி இப்படி கேட்க விடுற, வெக்கமா இல்லை? அண்ணா திமுக ஒரு வாக்கு வங்கி இருக்கு, இவங்களாம் இருந்தாலும் கூப்பிடலாமா அவனை? வா வான்னு கூப்பிடக்கூடாது, வா மோதி பார்க்கலாங்கணும். அதை விட்டு நீ வா நீ வான்னு அவனை போய் கெஞ்சிறாங்க. அப்போ இருந்தாலும் கேட்க தான் செய்வான். இதுதான் நடக்கும் உண்மை.
என்ன கட்சினா ஒரு பலமான ஒரு மனிதன்கிட்ட மோத முடியலன்னா அவனோட பலகீனத்தை தான் கையில் எடுப்பாங்க. இதை தான் தந்தை பெரியார் சொன்னார். உங்களை வந்து ஒருத்தர் எதிரி வீழ்த்த முடியல அப்படின்னா அவன் அவதூறுகளை தான் கையில் எடுப்பான். அந்த அவதூறுகள் என்ன? இப்போ டிஎம்கே வந்து அப்படி அவங்க கொள்ளையடிக்கிற கட்சி, அவங்க வந்து குடும்ப கட்சி இப்படின்னு ஒரு பரப்புரை பண்ணி இன்னைக்கு பிஜேபியில் வந்து குடும்ப தலைவர் கீழே மோடி இருக்காருன்னா அவர் வாரிசு அரசியல் இருக்க தான் செய்யுது. ஏடிஎம்கேல இன்னைக்கு எடப்பாடி மகன் அரசியல் உள்ளுக்குள்ளே தான் இருக்காரு, வெளியே தெரியாது. நம்ம எல்லா கட்சியிலும் நாளைக்கு விஜய் இருக்காரு, விஜய் போயிட்டாருன்னா அவர் மகன் வரமாட்டாரா? கண்டிப்பா வருவார். இது எல்லா மனிதனோட இயல்பு அப்படின்னு ஒரு கிரியேட்டை உருவாக்கி டிஎம்கேவை உடைக்கலாம்னு ட்ரை பண்றாங்க, ஏடிஎம்கே உடைச்ச மாதிரி. ஆனா அது ஒரு காலமும் தமிழ்நாட்டில் நடக்காது. அதுக்குண்டான கட்டமைப்பை வந்து டிஎம்கே பலமா செஞ்சுட்டு போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் ஐயாவுக்கே ஏதாவது ஒரு நிலை வந்தா கூட அவர் மகன் வந்து அதை தக்க வைக்கக்கூடிய நிலையை அவங்க ஸ்ட்ராங்கா வந்து டிஎம்கே இன்னைக்கு எடுத்துட்டு போகுது. கண்டிப்பான முறையில் இந்த அரசியலில் வந்து டிஎம்கேவை வந்து பிஜேபியால ஒண்ணுமே செய்ய முடியாது என்பது ஆணித்தரமா அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன்.
பேசுகிறவன் பேசிட்டு தாங்க இருப்பான். நடக்கிற மக்களை பற்றி சொல்லுங்க. இவனுங்களை எவனா இருந்தாலும் மக்களை பற்றி இவனுங்க சிந்திக்கவே கிடையாதுங்க.
திமுக மட்டும் மக்களுக்காக சிந்திக்குது, மக்களுக்காக பேசுதுன்றீங்களா?
அதாவது ஒரு சில சில செயல்பாடு செய்கிறாங்கல்ல, ஒரு செயல்பாடு செய்கிறாங்க, வேலை வாய்ப்புக்காக என்ன செய்யணுமோ செய்கிறாங்க. இது நம்ம ஃப்ரீ பஸ் விட்ருக்காங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. உங்களுக்கே தெரியாதா? நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா? நிறைய விஷயம் செஞ்சிட்டு இருக்காங்கல்ல.
மக்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருக்காங்க. விலைவாசிலாம் கொஞ்சம் கூடியிருக்கு. ரெண்டாவது வந்து அந்த போதை வஸ்து கஞ்சா அது அந்த ரொம்ப இதாக இருக்குது. அதனால் மக்கள் இருக்காங்க. ஆனால் அந்த காலகட்ட டைமில் என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. ஒன்றும் என்ன ஒன்று உங்களுக்கு என்ன பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது. அந்த இடைப்பட்ட இதில் என்ன வேணாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட வந்து என்னமோ செங்கோட்டையன் வந்து தாவேக்கார என்ன போகிறதா பேசுகிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் மாறும். சூழ்நிலைகள் மாறும்போது அந்த டைமில் வந்து பர்ச்சேசிங் வந்து எப்படி வருதோ அப்படி தான் நம்ம இது பண்ண முடியும். அதுக்காக வந்துட்டு அவங்க கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு ஏற்றக்கூடாது. அது அவங்களுடைய கருத்து சொல்கிறாங்க.
யாருமே வாசோட்டெலாம் ஆகணாங்க, அவங்கவுங்களே போயிடுவாங்க. யாரும் வாசோட்டெலாம் வேணாம். இப்போது ரஜினி போல ஆச்சிருக்காங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க சின்ன வயசுலேருந்து ரஜினி அன்னைக்கு எப்படி இருக்காரோ அதே மெசேஜ் தான் இன்றைக்கி இருக்கார். அது ஒரு சில மனிதர்கள் தான் இருக்கும்.
எவ்வளோ நடிகர் வந்தாங்க, நடித்தாங்க, அப்படின்னாங்க இப்படின்னாங்க அப்படின்னாங்க, போயிட்டாங்க. இப்போ புதுசாக வராங்க, அவங்க கொஞ்ச நாள் நிற்பாங்க. அது போல தான் அரசியலும். இப்போது பிஜேபின்னு ஒரு பிஜேபிக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். அத்வானின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்னென்னமோ இந்த பிஜேபி கட்சிக்காக என்னென்னமோ பண்ணார். லாஸ்ட்டில் அவங்க எப்படி ஓரம் கட்டினாங்க பார்த்தீங்கல்ல, எப்படி ஓரம் கட்டினாங்க அவரை. இன்றைக்கி அவரை போய் பார்க்கறதுக்கு ஆள் இருக்குதா? அதுதான் எல்லாரோட நிலைமையும். இருக்கிற வரையும் பேர் புகழ் இருக்க வரையும் வாழ்ந்துக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஒதுக்க வேண்டியதுதான். பார்க்க நாய் நாய் கூட வராது நம்மளை. அது போல தான் மனுஷன் வாழ்க்கையை.